மர்மம்.
வணக்கம் நேயர்களே. இந்த உலகில் விடை தெரியாத மர்மங்கள் நீண்டு கொண்டே போகின்றன. ஒவ்வொரு நிகழ்வு அல்லது சம்பவத்தின் பின்னணியில் பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் சொல்லப்படுகின்றன. அப்படியான சில நிகழ்வுகளின் பின்னணிகளை பற்றித்தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
கிணற்றுக்குள் நாகம் சுற்றியபடி இருந்த அம்மன் சிலை.
இந்த மாதிரி இந்த நாகம் வந்து இந்த அம்மனுடைய சிலையை பாதுகாத்து இருந்திருக்கு. வெளியே எடுத்துகிட்டு வந்து அந்த நாகத்தை எடுத்து வெளியே விட்டுருக்காங்க. இந்த ஆலயத்தை சுற்றி கூட நாகம் இருக்குது.
ஆங்கிலேயரின் குதிரை கால்பட்டு மேலே வந்த அம்மன்.
மாரிசன் துரை வந்து குதிரை சவாரி செய்வது வழக்கம். ஒரு நாள் குதிரை சவாரி போகும்போது குதிரை கால் அந்த கல்லில் பட்டு குதிரை கீழே விழுந்துடுது. மேனேஜர் மாரிசன் துரைக்கு பயங்கரமான காய்ச்சல். உடனே அந்த மாரிசன் துரை வந்து இந்த கோவிலில் அந்த சிலையை நிறுவுறார்.
நாகத்தின் உருவம் இயற்கையாக உருவான அரச மரம். அக்காள் தங்கச்சி ஆலயங்களில் காண கிடைக்கும் ஆச்சரியங்கள்.
மர்மம்.
சென்னை ஆலந்தூரில் அக்காள் தங்கை என்று அழைக்கப்படும் இரண்டு ஆலயங்கள் ஆச்சரியமான பின்னணிகளோடு அமைக்கப்பட்டு இருக்கின்றன. ஆலந்தூரில் ஹோப்மேன் முதல் தெருவில் அமைந்திருக்கும் துலுக்கானத்தம்மன் தங்கச்சி கோவிலாக சொல்லப்படுகிறது. இந்த கோவிலுக்கு வந்து மடிப்பிச்சை எடுத்தால் குழந்தை பேறு நிச்சயம் கிடைக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. இதற்காக பல பெண்கள் மடிப்பிச்சை எடுக்கிறார்கள். இந்த துலுக்கானத்தம்மன் உருவான பின்னணி பற்றியும் ஆச்சரியமான தகவல்கள் கிடைக்கின்றன. நாகம் சுற்றிய நிலையில் இங்கிருக்கும் கிணற்றுக்குள் இந்த அம்மன் சிலை இருந்ததாகவும், இந்த பகுதியைச் சேர்ந்த ஒருவரின் கனவில் வந்து தன்னை எடுத்து வணங்கும்படி அம்மன் கூறியதாகவும் சொல்கிறார்கள்.
வந்து அங்கே எதிர்த்த வீட்டு கிணத்துல வந்து நாகம் இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாரும் அங்கே வந்து பார்க்கும்போது உள்ள ஒரு நாகம் இருந்திருக்கு. சரி, அதை வந்து இது பண்ணும்போது வெளியே எடுக்கணுமேனு சொல்லிட்டு எல்லாரும் கூப்பிட்டு இது பண்ணும்போது தண்ணியை முதல்ல இறைச்சிருக்காங்க. வாரி இறைக்கும் போது தான் அங்கே வந்து அவங்களுக்கு தெரியும் போது அங்கே வந்து இந்த அம்மனுடைய சிலை அந்த நாகத்தில் சுற்றின்னு இருந்திருக்கு. அதை பார்த்து தான் அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு இதாகி அங்கே இருக்கிறவங்க சில பேர் பரவசமாக இது பண்ணி ஆடி அவங்க மூலியமாக குறி சொல்லி, இங்கே நான் இருக்கேன், இவ்வளோ நாளாக இந்த இருக்கிற அந்த ஆலயத்தில் இங்கே தான் நான் இருக்கிறேன், என்னை வந்து இங்கே வச்சு இங்கே எடுத்துகிட்டு போய் அங்கே வந்து இந்த ஆலயத்தில் வச்சு நீங்கள் வழிபடணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இதை பண்ணி அவங்க வந்து அந்த நாகத்தை வந்து எடுத்து இது பண்ணிவிட்டு அந்த அம்மனுடைய சிலையை எடுத்துன்னு வந்து இந்த ஆலயத்தில் வச்சு பிரதிஷ்டை செய்து எல்லாரும் வழிபட்டுன்னு இருக்காங்க. இந்த அம்மனுடைய பேர் வந்து துலுக்கானத்தம்மன் ஆலயம்.
ஆரம்பத்தில் ஓலை குடிசையில் வைத்து வணங்கப்பட்ட இந்த அம்மன் தற்போது நாம் காணும் நிலையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
இதற்கு கோபுரம் அமைக்க வேண்டும் என்கிற விருப்பம் இந்த பகுதி மக்களுக்கு இருப்பதாகவும், ஆனால் அதற்கு அம்மனின் உத்தரவு தேவை என்றும் சொல்கிறார்கள்.
தாத்தாவுடைய காலத்தில் வந்து இந்த கோயில் வந்து ஓலைக்கொட்டாய் தான், சின்னதாக இருந்தது. அந்த அம்மன் ஆலயத்தை எடுத்து அந்த அம்மனை எடுத்து வந்து இங்கே வச்சு இது பண்ணும்போது இந்த ஆலயம் வந்து ஓலை கொட்டாயில் தான் இருந்தது. அதுக்கப்புறமா தான் எங்கள் அப்பாவுடைய காலத்தில் தான் இந்த ஒரு சின்ன இது கட்டினாங்க. இது கட்டி இது பண்ணும்போது அதுக்கப்புறமா தான் இந்த இது கட்டினோம் நாங்கள், மண்டபம் கட்டினோம். மண்டபம் கட்டி இது பண்ணி இது பண்ணியிருக்கோம். இப்போ எங்களுடைய ஆலயத்துக்கு என்ன தேவைன்னா இப்போ ஒரு கோபுரம் தேவை. அதுக்கான முயற்சி தான் நான் ஏற்றிருக்கேன். இன்னும் எங்களுக்கு அந்த அம்மா வந்து எங்களுக்கு இன்னும் அனுமதி கொடுக்கல. அவங்க அனுமதி கொடுத்தா தான் எல்லாமே நடக்கும். எதுவுமே அவங்களுக்கு உத்தரவு இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் அந்த அம்மனுக்கோசம் நாங்கள் வெயிட் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து ஒரு கோபுரம் கட்டணும் இந்த அம்மனுக்கு.
கிணற்றுக்குள் நாகம் சுற்றிய நிலையில் அம்மன் சிலை எப்படி இருந்தது என்கிற கேள்விக்கு அந்த நாகம்தான் அம்மன் சிலையை பாதுகாத்து வந்தது என்பதாக பதில் சொல்கிறார்கள்.
இப்போ வந்து அந்த அம்மனுடைய சிலையை வந்து அந்த நாகம் வந்து பாதுகாத்துன்னு இருந்திருக்கு. அது வந்து எங்களுக்கு வந்து அவ்வளோ தெரியாது. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அங்கே வந்து சொல்லியிருக்காங்க, பெரியவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த நாகம் வந்து இந்த அம்மனுடைய சிலையை பாதுகாத்து இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அது தெரிய வருது. அது இது வந்து இது பண்ணியிருக்காங்க. அவங்க அதை வந்து வெளியே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. வெளியே எடுத்துகிட்டு வந்து அந்த நாகத்தை எடுத்து வெளியே விட்டுருக்காங்க. இந்த ஆலயத்தை சுற்றி கூட நாகம் இருக்குது. எப்போ அது தென்படும். அது அப்போ அந்த உடைய நாகம்னு தெரியாது. நல்ல நல்ல நாகம் தான் அது. இது இந்த ஆலயத்துடைய இந்த மண்ணோட இதுதான் இங்கே இருக்குது. 2-3 இருக்குது. வரோம் போவோம், யாருக்கும் எந்த வரைக்கும் எந்த இதுவும் பண்ணதில்லை. அதனால் இந்த அம்மனுக்கு வந்து இதை வந்து அந்த இவங்க வந்து இந்த நாகம் வந்து இங்கே வந்து பாதுகாப்பாக இருக்குது.
இந்த இடத்தில் வந்து தங்களது பிரச்சனைகளை முன்வைத்து வேண்டிக் கொண்டால் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் என்றும் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்றும் கூறுகிறார்கள். திருமண தடை போன்ற பிரச்சனைகள் அகல்வதற்கு இந்த அம்மன் துணை புரிவதாகவும், குலதெய்வம் தெரியாதவர்கள் இந்த அம்மனை குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டால் குடும்பத்தில் நன்மைகள் நடக்கும் என்றும் கூறுகிறார்கள்.
சில பேர் வந்து இங்கே வந்து திருமணம் ஆகவில்லை, எங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை, அதனால் வந்து இந்த ஆலயத்தில் வந்து அந்த அம்மனுக்கிட்ட வேண்டும் போது சொல்லுவேன் நான். என்னோடய இது வந்து என்னென்னா, நீங்கள் வந்து உங்களுடைய குல தெய்வம் என்ன ரொம்ப தான் அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து இந்த குல தெய்வம்லாம் எனக்கு தெரியல, அப்போ நாங்கள் எப்படி போய் வழிபடுறது குலதெய்வ வழிபாடு அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த அம்மனை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய குல தெய்வமாக எடுத்துக்கின்னு நீங்கள் வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் இருக்கிற நல்ல பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வராங்க. உங்கள் பசங்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும். ஏதாவது தடை இருந்தால் கூட இந்த அம்மன் வந்து உங்களுக்கு தீர்த்து வைப்பாங்க.
இந்த பகுதியில் நாக நடமாட்டம் இருந்ததால் மக்கள் அச்சத்துடனே இங்கு வந்து செல்வார்கள் என்பதாகவும் சொல்லப்பட்டது.
ஓலைக்கொட்டாயில் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பில்டிங் தான். இந்த பில்டிங் இருக்கும்போது கூட இந்த பக்கம் வந்து போகிறதுக்கு எல்லாரும் பயப்படுவாங்க தான். ஏன்னா அம்மனுக்கு லைட்டு வெளிச்சம் கிடையாது அந்த காலத்தில், இருட்டாக தான் இருக்கும். இங்கே வரும்போது போகும்போது எல்லோரும் வந்து ஒரு பயபக்தியோடு தான் போவாங்க. மற்றபடி வந்து இங்கே வந்து நாகங்கள் வந்து போகும். அப்போவே இங்கே இருந்தால் எல்லாமே பக்கத்தில் இருக்கும்போது சில வீடு இருக்காது. இப்போ தான் எல்லாமே வீடு வந்திருக்கு. அப்போ இருக்காத போது எல்லாமே வந்து கொஞ்சம் அச்சத்தோடு தான் வருவாங்க, அச்சத்தோடு தான் போவாங்க. இருந்தாலும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த அம்மனுக்கு வழிபாடு நடக்கும். காலையில் அபிஷேகம் நடக்கும், சாயந்தரத்தில் தீபாராதனை நடக்கும். அதனால் எல்லாம் வந்து போவாங்க.
தங்களது உடல்நிலை பிரச்சனையையும் குடும்ப பிரச்சனையையும் இந்த அம்மன் தீர்த்து வைப்பதாக பக்தர்கள் கண்ணீர் மல்க நெகிழ்ச்சியோடு கூறினார்கள்.
எனக்கு வந்து 4 பெண் குழந்தைகள் பிறந்ததுப்பா. நான் ஒரு வீட்டில் ஆப்மன் தெருவிலே வாடகைக்கு இருந்தேன். அப்போ எங்கள் வீட்டுக்காரர் இறந்து விட்டார். 4 குழந்தைங்களை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டேன். வாடகை வீட்டில் சண்டை சச்சரவு பிரச்சனை, எனக்கு ஆண் துணை இல்லை, நானும் பொம்பளை பிள்ளைங்க தான். வீடு வாசலெல்லாம் எனக்கு கிடையாது. இருந்த அந்த ஊரில் அந்த நேரத்தில் அந்த அம்மா கிட்ட வந்து கண்ணீர் விட்டு ஆச்சப்படியில் சொன்னேம்மா, பொம்பளை பிள்ளைங்களா வச்சுன்னுக்கிறம்மா, நான் எந்த ஊர்லம்மா போவேன், ஒண்டியாக போய் வச்சுக்கின்னு வேலைக்கு போனேன் நான், பொட்டை பிள்ளைங்களாம் ஒண்டியாக விட்டு எனக்கு ஒரு இடம் அமைச்சு கொடுமான்னு இந்த அம்மா கிட்ட கண்ணீர் விட்டு கேட்டேன். உடனே எனக்கு ஒரு இடத்த அமைச்சு கொடுத்து நல்ல மாதிரி கௌரவமாக ஓலை கொட்டாய் கூட நான் போடல, நல்ல மாதிரி கௌரவமாக மாடி வீடு கட்டின்னு தான் கௌரவமாக வந்தேன். வாடகை வீட்டில் காலி பண்ணுன்னு கூட சொன்னாங்க, அடுத்தவங்க பிரச்சனை இல்லை. அந்த அம்மா நான் கௌரவமாக கொண்டாந்து அந்த வீட்டில் என்னை வாடகைக்கு வச்சு என் பிள்ளைங்களுக்கு 2 பொண்ணுங்களுக்கு நல்ல மாதிரி கல்யாணம் பண்ணேன். கவர்மெண்ட் வேலை கொடுத்தா என் பொண்ணுக்கு நல்ல புத்திர பாக்கியம் எல்லாம் கொடுத்தா அந்த அம்மா 2 மருமகளும் எனக்கு தங்கமான மருமகங்க.
என்னுடைய வீட்டில் வந்து என்னுடைய மகனுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வந்தது குடும்பத்தில். அதை வேண்டிக்கிட்டு அந்த அம்மா மூலிமா எல்லாம் சரியாயிடுச்சு. அந்த அம்மா சக்தியால் எல்லா குடும்பமும் ஒற்றுமையாக இருக்கிறாங்க. குடும்பத்தில் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே கல்யாணம் ஆன ஒரு வருஷத்துலேயே கொஞ்சம் பிரச்சனை வந்தது, அண்டர்ஸ்டாண்ட் இல்லாத. இந்த அம்மாவையே வேண்டிக்கிட்டேன், இந்த அம்மா கோயிலில் தான் கல்யாணம் பண்ணேன் நான், நீதாம்மா வழி காட்டணும் அப்படின்னு. இன்றைக்கி நல்ல வழி காட்டிட்டாங்க. இன்றைக்கி எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த ஆலயத்தில் தசரா விழா சிறப்பாக நடக்கும் என்று கூறுகிறார்கள். இந்த தசரா விழாவின் போது வாழை மரத்தை வெட்டும் நிகழ்வு ஒன்று நடக்கும் என்றும் அந்த நிகழ்வு அருகில் இருக்கும் அக்கா கோவிலில் நடக்கும் என்றும் சொன்னார்கள்.
முக்கியமான ஒரு சடங்கு அங்கே ஒன்று இருக்குது. அது காலம் தொட்டு தொட்டு வந்திருக்கு எங்கள் தாத்தாங்க காலத்துலேருந்து. ஏன்னா அங்கே வந்து அந்த போயிட்டு அங்கே ஒரு வாழை கன்று ஒன்று நட்டு அதை வந்து எல்லோரும் வந்து அந்த காலத்தில் வந்து எல்லாருமே வந்து அந்த சிறப்பு பயிற்சி பெற்றிருப்பாங்க. வால் சுற்று வீரர், கொம்பு சுற்று இதெல்லாம் இருப்பாங்க. அதனால் அதை ஒரு இது பண்ணுவாங்க. அங்கே ஒரு திருவிழா மாதிரி பண்ணுவாங்க அந்த ஆலயத்தில் வச்சு. அதை பார்க்கறதுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா அதில் ஒரு விசேஷம் ஒன்று இருக்குது, அந்த வாழை மரம் வெட்டுறது. ஏன்னா எல்லாரும் வெட்டுற மாதிரி வெட்ட முடியாது. அது வந்து ஒரு இது பண்ணி அதை வந்து அந்த விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும்தான், அந்த கத்தி சுத்த தெரிஞ்சவங்க மட்டும்தான் அதை செய்வாங்க. அவங்க வந்து அங்கே அந்த கத்தி சுற்றி விளையாடுவாங்க. அங்கே எப்படியும் ஒரு அரை மணி நேரம் விளையாடுவாங்க. அந்த விளையாட்டு விளையாடி எல்லாரும் அந்த கண் இமைக்க நேரத்துக்குள்ளேயே ஒரே வெட்டு தான் தெரியும். ஆனால் அந்த வாழைக்கன்று வந்து 3 துண்டாகும்.
அது அப்போது இப்போ வந்து யாரும் அந்த அளவுக்கு இது இல்லை. ஏன்னா அந்த பயிற்சி யாரும் பெற்றதில்லை, அதோட முடிஞ்சு போச்சு. அந்த ஒரு வாழைக்கன்று வெட்டுறதுக்கு அவ்வளோ கூட்டம் வந்து பார்ப்பாங்க, எப்படி வெட்டுறாங்க இதுன்னு நம்மளுக்கே தெரியாது. ஒரு வெட்டு தான் விழும், மரம் அது வெட்டு கீழே செய்யும் போது 3 துண்டாக விழும் அந்த மரம்.
அருகில் உள்ள மோரிசன் தெருவில் அமைந்திருக்கும் ஒரு கோவிலை அக்கா கோவில் என்று அழைக்கிறார்கள். இந்த அக்கா கோவிலும் துலுக்கானத்தம்மன் என்றுதான் வழிபடப்பட்டு வருகிறது. மோரிசன் என்கிற ஆங்கிலேயரின் பெயர் இந்த பகுதிக்கு வைக்கப்பட்டிருப்பதும் இந்த ஆலயம் இங்கு அமைவதற்கு காரணமாக இருப்பதற்கும் பின்னணியில் ஒரு ஆங்கிலேய அதிகாரி சொல்லப்படுகிறார். அவர் பெயர்தான் மோரிசன் துரை. இந்த ஆங்கிலேய அதிகாரி குதிரையில் வந்தபோது ஒரு கல் மீது குதிரை கால்பட்டு தடுக்கி விழுந்தது என்றும், தடுக்கிய அந்த கல்லை தோண்டி எடுத்த போது அது இந்த அம்மன் சிலையாக காண கிடைத்தது என்றும் கூறுகிறார்கள். அந்த மோரிசன் என்கிற ஆங்கிலேய அதிகாரிக்கு காய்ச்சல் வந்ததாகவும் பிறகு இந்த அம்மனை வழிபட்டதால் காய்ச்சல் குறைந்ததாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டது. இந்த சம்பவம் பற்றி இங்கு ஒரு கல்வெட்டு வாசகங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. 1810ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி என்று இந்த வாசகங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இந்த கோயில் எப்படி உருவாச்சுன்னா, இந்த ஆலந்தூர் நகரம் வந்து பழமையான நகரம். இந்த பழமையான நகரத்தில் அப்போ வந்து இந்த இடம் வந்து ஒரே காடாக இருந்த இடம். இந்த காடாக இருந்த இடத்துல ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அது துரை மேஜர் மாரிசன் துரை வந்து குதிரை சவாரி செய்வது வழக்கம். தினசரி அவர் குதிரை சவாரி போவார். ஒரு நாள் குதிரை சவாரி போகும்போது குதிரை கால் அந்த கல்லில் பட்டு குதிரை கீழே விழுந்துடுது. மேஜர் மாரிசன் துரைக்கு பயங்கரமான காய்ச்சல். அந்த துரையோட கிட்ட வந்து பட்லராக இருந்தவர் வந்து சந்தியப்பன். சந்தியப்பன் கனவுல வந்து இந்த அம்மன் தோன்றி சொல்கிறாங்க, அந்த கல் வந்து யாரும் இல்லை, நான் தான் சக்தி இந்த அம்மன் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த வந்து போய் மறுநாள் துரைகிட்ட போய் சொல்கிறார் அவர், இந்த மாதிரி அந்த அம்மன் சிலை தான் பட்டு உங்களுக்கு காய்ச்சல் வந்திருக்குதுன்னு. உடனே அந்த மாரிசன் துரை வந்து இதுக்கு ஏதாவது பண்ணி ஆகணும்னு சொல்லி பண்ணிவிட்டு இந்த இடத்துல 1810ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி இந்த கோவிலில் இந்த சிலையை நிறுவுறார்.
தோண்டி எடுத்துட்டார்.
தோண்டி எடுத்து இங்கே வந்து சிலையாக வைக்கிறார். அதுக்கப்புறம் அந்த கோயில் கட்டணும்னு முடிவு பண்ணி 1820 அது கோயிலாக உருவாகுது. செப்டம்பர் மாதம் கோயிலாக உருவானது. அவர் வழிபட்டுன்னு வராரு. அவருடைய அந்த மாரிசன் துரையுடைய பேர் தான் இந்த தெருவுக்கு. அது மேஜர் ஜெனரல் மாரிசன் துரையுடைய இந்த ஊருக்கு அந்த பேர் தான் வந்தது. அவருடைய நினைவாக நாங்கள் அந்த பேரை மாற்றாமல் இன்றைக்கும் மெயின்டைன் பண்ணி வரோம்.
இங்கேயும் தசரா விழா கொண்டாடப்படுகிறது.
தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரத்திற்கு அடுத்தபடியாக தசரா நடக்கும் பழமையான தமிழர் கோவில் இதுதான் என்பதாக இங்கு இருப்பவர்கள் சொல்கிறார்கள். இந்த தசரா விழாவில் 5 தேர்கள் வரும் என்றும் அப்போது வாழை மரத்தை வெட்டும் நிகழ்வு நடக்கும் என்றும் கூறுகிறார்கள்.
5 ஒரு தேர் வரும். 5 தேர். ஒன்று மாரிசன் தெரு, ஆப்பன் வீதி, நம்ம பிச்சன் ஸ்ட்ரீட்டு, ராஜா ஸ்ட்ரீட்டு, பட்ரோடு, துளசிங்கபுரம். 5 தேரை வந்து அங்கே மடுவங்கரைக்கு போயிட்டு அந்த கோவிலில் வந்து வாழை மரத்தை நட்டு அந்த மகிஷாசூரனை வர்த்தனம் பண்ணுறோம். மகிஷாசூரனை 10 நாள் விரதம், 3 நாள் துர்கையாகவும், 3 நாள் சரஸ்வதியாகவும், 3 நாள் விரதம் வந்து அந்த அம்மா வந்து 10வது நாள் வெற்றி விழா ஊர்வலம். அந்த மகிஷாசூர மர்த்தனை வதம் பண்ண போகிறாங்க. வதம் பண்ணிட்டு வராங்க. அதுதான் அந்த வாழை மரம் வெட்டோடைய ஐதீகம்.
ஆண்டிற்கு 23 நாட்கள் வரும் கத்தரி வெயிலின் பாதிப்பால் அம்மை நோய் யாருக்கும் வரக்கூடாது என்பதற்காக இந்த அம்மனுக்கு அந்த நாட்களில் இளநீர் அபிஷேகம் செய்யப்படுவதாகவும் இங்கிருப்பவர்கள் கூறுகிறார்கள்.
கோடை காலம் இருக்குது. வருஷம் வருஷம் மே 4ஆம் தேதி, மே 4ஆம் தேதி அக்னி நட்சத்திரம், கத்திரி வெயில்னு சொல்லக்கூடிய அந்த அக்னி நட்சத்திரம் மே 4ஆம் தேதி உருவாகி மே 28ஆம் தேதி வரலும் அந்த கத்திரி 23 நாள். அந்த 23 நாள் அந்த வெயிலுடைய பாதிப்பு ஜனங்களை எதுவும் பண்ணிடக்கூடாது, பெரிய அம்மை சின்ன அம்மை நோய்கள் வரக்கூடாதுன்னு இந்த அம்மன் குளிர்ச்சியோடு இருக்கணும்னு இந்த அம்மனுக்கு இளநீர் அபிஷேகம் பண்ணி இந்த அம்மனை குளிர்விச்சு இளநீர் அபிஷேகம் பண்ணுவோம். எத்தனை பேர் இளநீர் கொடுத்தாலும் வாங்கி வாங்கி இளநீர் ஊற்றிட்டே இருக்கும்.
இந்த கோவிலில் வந்து வேண்டிக் கொண்டால் தீராத பல பிரச்சனைகள் தீரும் என்று நம்புகிறார்கள்.
துலுக்காந்தம்மன் தான் எங்கள் குலதெய்வம். சில பேர் வந்து நிறைய பேர் ஊருக்கெல்லாம் போவாங்க குலதெய்வம் கோயில் போகணும். நாங்கள் எங்கேயுமே போக தேவையில்லை. எங்களுக்கு பக்கத்துலேயே குலதெய்வம் இருக்குன்னா எங்களை எப்போதுமே காத்து எங்கள் கூடவே இருப்பாங்க அம்மன் எங்களுக்கு. ஸோ நாங்கள் வேண்டுறதெல்லாம் அம்மனோட சக்தி என்னென்னா, நிறைய பேர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, நாங்கள் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவோம், இந்த மாதிரி அம்மன் வந்து எங்களுக்கு வந்து வேண்டிக்கிறது எல்லாமே சக்ஸஸாக நடத்துகிறோம். நிறைய என் பொண்ணு மெடிக்கல் படிக்கிறா, ஃபாரினில் மெடிக்கல் படிக்கிறா. அம்மன்கிட்ட வந்து ஒரு சீட் கிடைக்கணும்னு வேண்டிக்கணும், அது கிடச்சிச்சு. ஸோ நிறைய இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். நிறைய இஷ்யூ இதுங்க நல்லது நடந்திருக்குது அம்மனால். எங்களுக்கு எப்போதுமே அம்மன் தான். எது நடந்தாலும், ஒரு நல்ல காரியம் நடந்தாலும் அம்மன்கிட்ட வந்து துல்காந்த அம்மன்கிட்ட வந்து வேண்டிட்டு நடத்துவோம்.
மத பாகுபாடு இன்றி பல கிறிஸ்தவர்களும் இங்கு வந்து வழிபடுவதாக சொல்லப்பட்டது.
எங்கள் ஃபேமிலி கிறிஸ்டின்னு. ஆனால் கிறிஸ்டின் இருந்தாலும் அந்த இந்து கோயிலுக்கு வராத இருக்க மாட்டோம். எல்லாமே இந்த ஊரில் இருக்க பூரா இந்து முஸ்லீம் எல்லாமே வந்து திருவிழாவில் கலந்துக்குவாங்க. ஒரு ஃபங்க்ஷன்னா எல்லாமே வந்து எல்லா காஸ்ட்டும் வருவாங்க, வந்து கலந்துக்குவாங்க. அவங்க டொனேஷன்லாம் கொடுப்பாங்க.
இந்த கோவிலில் உள்ள அம்மன் சிலையின் அபிஷேக நீர், அம்மன் சிலை மீது தேய்க்கப்பட்ட எலுமிச்சம் பழம் போன்றவற்றை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைத்து பக்தர்களுக்கு கொடுப்பதாகவும் இதனால் பல பிரச்சனைகள் தீர்வதாகவும் சொல்கிறார்கள்.
அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்களே அந்த தீர்த்தம், அப்புறம் மஞ்சள் பூசிட்டு அந்த இது எலுமிச்சம்பழம் அம்மன் மேலே தேய்ச்சிட்டு அதெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருவோம். யாருன்னா கேட்க வரும்போது அதை கொஞ்சம் ஊற்றி கொடுத்துட்டோமா அதை எடுத்துன்னு போய் சாப்பிட்டோன்னே அவங்களுக்கு நல்லா ஆகிடும். அதே மாதிரி அந்த மஞ்சள் எடுத்து வைப்பேன் அப்பப்போ அம்மன் மேலே தடவுறேன். அவங்களுக்கு ஏதாவது இந்த தடவுனா கூட 2-3 நாளில் சரியாக போயிடும். ரொம்ப வீரியமாக இருந்தால் கூட அது ஒன்றே நிவர்த்தி ஆகிடும். அந்த மாதிரி ஒரு இது பவர் உண்டு அம்மனுக்கு.
கோடை காலத்தில் அம்மனுக்கு இளநீர் அபிஷேகம் செய்து அம்மை நோய் வராமல் பாதுகாப்பதாக இவர்கள் கூறுகிறார்கள். இங்கு வழங்கப்படும் கோடை கஞ்சி பற்றியும் வித்தியாசமான தகவல் சொல்லப்பட்டது.
அந்த சித்திரை கோடை கஞ்சி, கோடை கஞ்சினா அந்த அரிசியில் சிறுபருப்பை போட்டு வேக வச்சு கஞ்சியாக காசி அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு வேர்க்கடலை ஒற்றைக்கடலை தேங்காய் போட்டு சட்னி அரைச்சி அது தனியாக கொடுத்து அந்த கோடை காலத்தில் அம்மை நோய் வரக்கூடாதுன்னு இந்த அம்மனை வேண்டிக்கின்னு மனமாற வேண்டும், மனமாற வேண்டும், ஊர் நல்லா இருக்கணும்.
இங்கிருக்கும் அரச மரத்தில் நாகத்தின் உருவம் போன்ற அமைப்பு காண கிடைக்கிறது. இங்கு உண்மையிலேயே நாகம் வாழ்ந்து வருகிறது என்பதாக சொல்கிறார்கள்.
மரம் வந்து ரொம்ப பழமையான மரம். அதுலேயே 5 தலை நாகம் இது இருக்குது. ஆனால் சர்ப்பம் அதில் இருக்குது, அப்பப்போ வந்து போகிற மாதிரி இருக்குது. நானும் 2-3 பார்த்துருக்குறேன். ஆனால் மேலே அது உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன் கோவில். எப்போனா அது வரும், வந்துட்டு அதை பாட்டுன்னு போவோம். வந்துட்டால் வந்தால் கூட அப்படியே போயிட்டு இங்கே அந்த கெடு வாங்கின கெடு அது தானாகவே அமைப்பு வந்தது, யாரும் இது பண்ணல.
அது தானா உருவாச்சு அந்த அமைப்பு.
அது மரத்துலேயே தானாக உருவானது. அப்படி சர்ப்பம் வந்தால் கூட இந்த இதில் வந்துட்டு இங்கே ஒரு கெடுகு மாதிரியா ஃபஸ்ட்டு இதுதான் வாங்கின கெடுகு, அது உள்ளே போய் அது இதுவாகிடும்.
அம்மன் தனது கனவில் வந்தால் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கப் போவதாக அர்த்தம் என்று இந்த அம்மனுக்கு பூஜை செய்து நிர்வகித்து வரும் இவர் கூறுகிறார்.
எதுனா ஒரு இதுவாக நடக்குதுன்னா அப்போ கனவுல வருவாங்க. அப்படி வந்தாங்களே எதுவும் நடக்குதுன்னு அர்த்தம் அது அம்மனுக்கு.
இதோ இந்த பெண்மணி தனது குழந்தைக்கு ஒரு கண்ணில் வடிந்து வந்த நீர் பிரச்சனை இங்கு வந்து வழிபட்டதால் தீர்ந்து போனதாக சொல்கிறார்.
8 மாதம் இருக்கும். 8 மாதத்தில் கண்ணில் ஒரு பக்கத்துலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போது எங்கள் மாமியார் ரொம்ப வருஷமாக இங்கே இருக்கனால அவங்க சொன்னாங்க, இங்கே போய் வேண்டிக்கோ அப்படின்னு. நான் வந்து வேண்டினேன், அம்மா நான் உனக்கு கண் மலர் சாத்துறேன், என் குழந்தைக்கு சரியாக்கி கொடுன்னு. சங்கர் நேத்ராலயா போனேன். அவங்க லைட்டாக ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஒரு மாதத்துல எனக்கு சரியாக்கி கொடுத்தாங்க. அந்த அம்மாவுக்கு உடனே கண் மலர் சாத்தினேன். அதுலேருந்து எனக்கு அவங்க மேலே ரொம்ப நம்பிக்கை. எனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் நான் அவங்கக்கிட்ட தான் சொல்லி அழுவேன், அவங்க எனக்கு சரி பண்ணி கொடுப்பாங்க. இப்போ ரீசெண்டாக கூட என் பசங்க 2 பேருக்கும் அம்மா போட்டு ரொம்ப முடியாமல் இருந்தாங்க. நான் இவங்கக்கிட்ட தான் வந்து வேணேன், இவங்கள தான் சுற்றினேன், எனக்கு சரியாகி கொடுத்தாங்க. இப்போ என் பையனுக்கும் என் பசங்க படிக்கிறதுக்கு, என் பசங்க முன்னேறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த அம்மா தான் காரணம்னு நினச்சி நான் இன்னும் வந்துட்டுருக்கேன். இப்போ ரீசெண்டாக என் பையனுக்கு வேலை கிடச்சிருக்கு. இந்த சாமியை கும்பிட்டு இந்த சாமியை நான் நம்பினதுனால.
இதே போல மேலும் பல பிரச்சனைகள் இங்கு வந்து வழிபட்டு நீங்கியதாக தகவல்கள் கிடைக்கின்றன.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.